Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Welcome to I P S Finance Show. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். சென்செக்ஸ் ஐநூத்தி இருபத்தி எட்டு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபதுல முடிஞ்சிருக்கு. நிஃப்டி நூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு, இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சார் மாலை வணக்கங்கள்.
இனிய மாலை வணக்கம் வெங்கடேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், ஃபேண்டாஸ்டிக்.
சார் இன்னைக்கு மார்க்கெட் சரிஞ்சிருக்கு, எப்படி இருந்துச்சு சார் இன்னைக்கு?
ஆமா, நம்ம ஓரளவு எதிர்பார்த்ததான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது தான். சென்செக்ஸ் இறங்கி இருக்கிறது, பிராடர் மார்க்கெட்டும் பாத்தீங்கன்னா இறங்கி இருக்கிறத தான் நம்ம பாக்குறோம். சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டோம், ஐ மீன் பிஎஸ்சி எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு பங்குகள் அட்வான்ஸ் ஆயிருக்கு. பட் அதை விட இரண்டு மடங்குக்கு மேல் டிக்ளைன்ஸ் ஆயிருக்கு, ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறு பங்குகள் அப்படிங்கிறத பாக்குறோம். என்எஸ்சிலையுமே பாத்தீங்கன்னா நிப்டியில பதினாறு பங்குகள் மட்டும் தான் அட்வான்ஸ் ஆயிருக்கு, முப்பத்தி நாலு பங்குகள் டிக்ளைன், ஒரு பங்கினுடைய விலையில் மாற்றம் இல்லை. பிராடர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நிப்டிக்கு வெளியே பார்த்தோம்னா எழுநூத்தி அறுபத்தி ஆறு பங்குகள் தான் அட்வான்ஸ், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு பங்குகள் கிட்டத்தட்ட மூன்று மடங்குன்னு சொல்லலாம் டிக்ளைன் ஆயிருக்கு. பிப்டி டூ வீக் ஹை முப்பத்தி நாலு தான், பட் லோ பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு. அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது அறுபத்தொன்னு தான், லோயர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது நூத்தி ஆறு. So as we were discussing இந்த பாஸ்ட், இந்த ரீசன்ட் பாஸ்ட், இது தொடர்ந்து அந்த இறங்கு முகத்துல போறதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, பரந்த மற்ற செக்டார்ஸ், எஃப்எம்சிஜி செக்டார் தவிர அந்த ஒரு செக்டார் தான் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஸ்லைட்லி பாசிட்டிவா இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் ஏறி இருந்தது. அதை தவிர எல்லா செக்டார்ஸுமே வந்து டவுன் தான். ரியாலிட்டி செக்டார் முன்பு ஏறிக்கிட்டே இருந்தது, அது எல்லாமே டவுன் தான். So I think the trend is very clearly downward as far as stock market is concerned. But still I would not call it as என்ன சொல்றது ஒரு பேரிஷ் மார்க்கெட்டுக்கான, ஏன்னா இந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு ஐநூத்தி ஐம்பது அப்படிங்கிறதுக்கு நடுவுல தான் இன்னமும் நிக்குது. இந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுங்கிறத கிளியரா தெளிவாக ஒரு ஒரு நாட்கள் தொடர்ந்து கட் பண்ணி அதற்கு கீழே ரெண்டு நாட்கள் க்ளோஸ் ஆனாதான் நம்ம மைண்ட் செட் மூட் வந்து கிளியரா நெகட்டிவா மாறிடுச்சு, புள்ளி பேரிஷா மாறிடுச்சுன்னு எடுத்துக்கலாம்.
Okay sir.
அது வரைக்கும் pull back rally is possible again tomorrow, if not tomorrow Monday வந்து ஒரு pull back rally certainly possible. மிஸ்லீடிங்கா இருக்கலாம் சம்டைம்ஸ்.
Okay sir. இன்னும் அந்த அந்த கேட் வச்சு ஒரு டேர்ம் சொல்லுவீங்க சார், அந்த ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கா சார்?
டெட் கேட் பவுன்ஸ் இருக்குது, அதுதான் அந்த மாதிரி தான் இருக்குது, அப்படித்தான் இருக்கும்.
ஆ, டெட் கேட் பவுன்ஸ்.
இருந்தாலும் ஏறினால் கூட அது அப்படித்தான் நான் எடுத்துக்குவேன். ஆனால் இறங்குனுச்சுன்னா தெளிவாக அடுத்த இரண்டு நாட்கள் தொடர்ந்து ஒரு இதை விட பெருக்கதை விட நூறு இருநூறு புள்ளிகள் குறைவாக நிப்டி குறைஞ்சு க்ளோஸ் ஆனிச்சுன்னா then I think that is a little dangerous or I mean டேஞ்சரஸ்னு சொல்ல முடியாது, good for long term investors. ஏன்னா ஒரு வேல்யூ பிக்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும், அப்படியும் எடுத்துக்கலாம், பாசிட்டிவாகவும் பார்க்கலாம்.
இன்னைக்கு ரூபாய் மதிப்பு எப்படி இருந்துச்சு சார்?
மேலும் மேலும் அது வீக்கன் ஆகிட்டே இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ரூபாயினுடைய மதிப்பு மட்டுமல்ல, டாலருடைய மதிப்பும் பாத்தீங்கன்னா திரும்பவும் நூத்தி ஒன்பதை தாண்டிடுச்சு.
ம்.
டாலர் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய மிக முக்கியமான ஆறு கரன்சிகளுக்கு நிகரான அந்த பாஸ்கெட்டுக்கு நிகரான மதிப்பு பாத்தீங்கன்னா டாலர் இப்ப நூத்தி ஒன்பதை தாண்டி இருக்குது. ஸோ அந்த டாலரினுடைய புல்லிஷ்னஸுமே இதுக்கு ஒரு ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னைக்கு வந்து தேசிய பங்குச்சந்தையினுடைய முன்பேர வணிகத்துல எண்பத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து அப்படின்னு வணிகம் நடந்திருக்கு. ஒரு கட்டத்துல வந்து எண்பத்தி ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் வரைக்கும் போனுச்சு. எண்பத்தி ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து, ஏன்னா அந்த புள்ளிக்கு அப்புறம் நான்கு இலக்கங்கள்ல சொல்லுவாங்க அதனுடைய கரன்சியினுடைய மதிப்பை. அந்த மாதிரி எண்பத்தி ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து என்று உச்சத்தை தொட்டது, மிக அதிகரிச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்ப எண்பத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்துன்னு இன்னைக்கு இருந்தது. ஸோ இந்த போக்கு தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஏன்னா ரூபாயை பொறுத்த வரைக்கும் டாலர் டாலருடைய போக்கு தெளிவாக இருக்கிறது. அடுத்த ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் வந்து அது ஏறுமுகத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
ஓகே சார், இந்த டாலர் பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதனுடைய தாக்கம் வந்து கமாடிட்டிஸ்ல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது சார்?
நிச்சயமா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோல்டு கூட பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பெரிய ஏற்றம் இல்லை. அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு டாலர்கள் அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது எழுபது டாலர் அப்படின்னு. வெள்ளியுமே அந்த முப்பது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து அந்த அந்த லெவல்ல தான் இருக்கு. பட் உள்ளூர் சந்தையில பாத்தீங்கன்னா வெள்ளியினுடைய விலை ஒரு பர்சன்ட்டுக்கு மேல அதிகரித்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மார்ச் மாத ஒப்பந்தம் முன்பேற வணிகத்துல எம்சிஎக்ஸ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிலோ ஒன்றுக்கு தொண்ணூத்தி இரண்டாயிரம், ஒரு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் கிட்ட அதிகரிச்சிருக்கு. தங்கமும் அதே மாதிரி அரை சதவீதத்திற்கு மேல அதிகரிச்சிருக்கு. எழுபத்தி எட்டாயிரத்தி தாண்டி எழுபத்தி எட்டாயிரத்தி இருநூறு அப்படிங்கிற அளவுல இருக்கு. Clearly they are slowly moving towards ஒரு ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட்ல தான் போய்கிட்டு இருக்காங்க. குரூட் ஆயில் பாத்தீங்கன்னா அதுவுமே வந்து ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து, கிட்டத்தட்ட ஒரு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீதம், கால் சதவீதத்திற்கு மேல் அதிகரித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அந்த அளவுக்கு ஏறல, பட் ஸ்லைட்லி புல்லிஷ் எழுபத்தி மூன்று புள்ளி ஆறு ஆறு அப்படின்னு இருக்குது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் குரூடை பொறுத்த வரைக்கும் வந்து எழுபத்தி ரெண்டை தாண்டினாலே ஒரு ஒரு அடுத்து எழுபத்தி ஆறு வரைக்கும் போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதுனால அது ஒரு ஸ்லைட்லி புல்லிஷ் ட்ரெண்ட். பட் டாலருக்கு நிகராக பார்க்கும் பொழுது இந்தியாவில் இன்னும் கூட அதனுடைய எனார்மிட்டி கொஞ்சம் அதிகமா இருக்குது தெரியுது, கிளாரிங்கா தெரியுது. வரக்கூடிய நாட்களிலும் இது தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏன்னா ரூபாயினுடைய அந்த டாலர் மதிப்பு காரணமாக.
சார், இப்போ சந்தை சார்ந்த சில செய்திகள் இருக்கு சார், அதை பத்தி பார்த்துடலாங்க சார்.
நிச்சயமா.
சார், இந்த Asirvad Microfinance அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு அக்டோபர் மாதம் RBI ஒரு தடை விதிச்சிருந்தாங்க. இப்போ அதை நீக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா.
அது ஒரு மணப்புரம் ஃபினான்ஸினுடைய ஒரு சப்சிடரி கம்பெனி.
ம்.
இதனால Manappuram Finance விலையில ஏதாவது தாக்கம் இருக்குமா சார்?
சி இந்த தடை அக்டோபர் மாத கடைசியில் அறிவிக்கப்பட்ட பொழுது இந்த Asirvad Finance மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து மேலும் புதிதாக கடன்கள் வழங்குவதோ அல்லது சாங்ஷன் பண்றதோ அனுமதிக்கிறதோ கூடாது அப்படின்னு RBI வந்து ஒரு தடை விதித்தது. இது ஆசீர்வாத் மட்டுமல்ல, டிஎம்ஐ ஃபைனான்ஸ் இன்னும் சில நிறுவனங்கள் மீது கடுமையான இந்த மாதிரி விதிமுறைகளை சொன்னது. அது சொன்ன அந்த அன்னைக்கே வந்து Manappuram Finance மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது அல்லது நூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு வந்ததாக எனக்கு நினைவு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்புறம் மெல்ல மெல்ல நூத்தி ஐம்பத்தி ஐந்து, அறுபத்தி ஐந்து, எழுபதுன்னு ஏறிடுச்சு. என்னன்னா இதனுடைய தாக்கம் பெரிதாக இருக்காது, இது பெரிய அளவுல பாதிக்கப்படாது, இந்த நிறுவனம் விரைவிலேயே இந்த தடை நீக்கப்படும், அது அந்த அவங்க சொன்ன சுட்டிக்காட்டிய தவறுகள் சரி செய்யப்படும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்த உடனே ஆல்ரெடி பங்கினுடைய விலை ஏறிடுச்சு.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த செய்தி நேற்று மாலை வந்ததுக்கு அப்புறம் கூட இன்னைக்கு வந்து பங்குச்சந்தையில அந்த பங்கு பெரிய ஏற்றத்துல காணல. இப்ப இன்னும் சொல்ல போனா Manappuram Finance இன்னைக்கு ஒரு ரூபா கம்மியா தான் முடிவடைஞ்சிருக்கு. இதைத்தான் மக்கள் பொதுவா புரிஞ்சுக்கணும். ஒரு பாசிட்டிவா நியூஸ் வந்தா ஏன் சார் ஏறலன்னா, இதை ஓரளவு கெஸ் பண்ணக்கூடிய நியூஸா இருந்தா முன்னாலே சந்தை அதை வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிடும். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம்.
ம். அதனால எந்த வித மாற்றமும் இல்லை. இது வந்து சந்தையினுடைய வீழ்ச்சியில அதுவும் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படி எடுத்துக்கலாம் சார்.
இல்ல, அப்படித்தான் எடுத்துக்கலாம். இதனால வந்து பாசிட்டிவும் இல்லை நெகட்டிவும் இல்லை. பாசிட்டிவ் ஆல்ரெடி டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சுங்கிறேன், ஆல்ரெடி அது பில்ட் இன் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே சார். இன்னொரு பக்கம் OLA அவங்கள வந்து SEBI ஒரு கண்டனம் கொடு கண்டிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன தகவல் சார்?
ஆமா, சி இப்ப பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் எந்த நிறுவனமாக இருந்தாலும் அந்த பங்கினுடைய விலையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருப்பின் அந்த செய்தியை முதல்ல பங்கு சந்தைகளுக்கு தெரிவிக்கணும். எந்த பங்கு சந்தையில் அது பட்டியலிடப்பட்டிருக்கோ அந்த பங்கு சந்தைக்கு முதல்ல தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் தான் பிரஸ் ரிலீஸோ சோசியல் மீடியா நியூஸோ ரிலீஸ் பண்ணணும். உதாரணமா ஒரு கம்பெனி போனஸ் கொடுக்க போறாங்க, அல்லது ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ண போறாங்க, அல்லது ஒரு எக்ஸ்பான்ஷனுக்கு போக போறாங்க, பெரிய எக்ஸ்பான்ஷன் டைவர்சிபிகேஷன் போக போறாங்க அப்படின்னு போர்டு டெசிஷன் எடுத்தா அதை வந்து முதல்ல ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு சொல்லிட்டு அந்த கம்யூனிகேஷனுக்கு அப்புறம் தான் வெளியே வந்து அதை வெளியிடணும். ஆனால் OLA என்ன பண்ணிருக்கதா இவங்க சொல்றாங்கன்னா, அவங்க நியூ ஸ்டோர்ஸ் எல்லாம் நிறைய எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம், புதிதாக நிறைய ஸ்டோர்ஸ் நிறைய ஏரியாஸ்ல பண்ண போறோங்கிற ஒரு செய்தியை சில நாட்களுக்கு முன்பு அவங்க சோசியல் மீடியால போட்டுட்டாங்க முதல்ல. அதற்கு பிறகு தாமதமாக பங்குச்சந்தைகளுக்கு அவங்க வந்து கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் தாமதமாக பங்குச்சந்தைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதனால வந்து பங்குச்சந்தையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து தெரியாம போயிருக்குல்ல அந்த செய்தி. நீங்க அந்த சோசியல் மீடியா எத்தனை பேர் பாக்குறாங்கிறது தெரியாது. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் இது வந்து ஒரு வயலேஷன். அதனால இதை நாங்க சீரியஸா பாக்குறோம். அதனால உங்களுக்கு ஒரு வார்னிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஆயிரக்கணக்கான ஸ்டோர்ஸ் வந்து ஏற்கனவே ஓபன் பண்ணியிருக்கோம், இன்னும் ஓபன் பண்ண போறோங்கிறது சொல்றாங்க. அப்ப இது ஒரு அந்த நிறுவனத்தினுடைய லாப நஷ்டங்கள்ல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது இல்லையா? அதிகமாக கடன் வாங்க வேண்டி வரலாம், லீவரேஜ் பண்ணலாம், அதனால நஷ்டம் ஏற்படலாம், அல்லது லாபம் குறையலாம், அல்லது அதிக கடைகள் வந்து திறக்கும் பொழுது லாபம் வரலாம். சோ இதெல்லாம் முதல்ல பங்குச்சந்தைக்கு சொல்லி ஒரு பங்குச்சந்தை வந்து எல்லாருக்கும் சமமாக அந்த செய்தியை வெளியிடுகிறது. வேற நீங்க சோசியல் மீடியாங்கிறப்ப ட்விட்டர்ல இருக்கவங்க மட்டும் தான் பார்ப்பாங்க, அல்லது ஃபேஸ்புக்ல அல்லது இதுல இருக்கவங்க லிங்க்டின்ல இருக்கவங்க மட்டும் தான் பார்ப்பாங்க. அப்படி கிடையாது இது. சோ அதனால இதை அந்த வார்னிங் சொல்லியிருக்காங்க.
சார், இன்னொரு நியூஸ் வந்து பார்த்திருந்தேன் சார். சவுத் இந்தியன் சிட்டிஸ்ல விமன்ஸுக்கான லிவபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா சவுத் இந்தியன் சிட்டிஸ்னா பெங்களூர், சென்னை மாதிரியான நகரங்கள்ல.
ஆமா,
ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
ம் இல்ல நிச்சயமா இது வந்து ஒரு ஒரு நமக்கு எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா பொதுவாக சில பேருக்கு நம்புறது கஷ்டமா இருக்கலாம், சில பேர் ரொம்ப நெகட்டிவா திங்க் பண்ணலாம். சி எல்லாமே கலந்துதான் இது. பட் ஒட்டுமொத்தமாக ஒரு ஒப்பீட்டு அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த இது, அதாவது மூணு பேராமீட்டர் அவங்க பண்றாங்க. City inclusion score, social inclusion score, அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் இன்க்ளூஷன் ஸ்கோர். தொழில் தொழிற்சாலைகளில் எப்படி இருக்காங்க, சமூக சமூகத்துல சமுதாயத்துல அவங்க எப்படி இருக்காங்க, அந்த நகரத்துல அவங்களுடைய பொசிஷன் என்ன அப்படிங்கிறத பொறுத்து. இதுல சிட்டி இன்க்ளூஷன் ஸ்கோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து பெங்களூர் தான் டாப், அதுக்கு அடுத்து சென்னை, அப்புறம் தான் மும்பை வருகிறது, அப்புறம் ஹைதராபாத் அண்ட் புனே. இதுல வந்து அந்த சிஇஎஸ்க்கு அடுத்து நீங்க எஸ்ஐஎஸ்ன்னு ஒண்ணு இருக்குது, அது இந்த சோசியல் இன்க்ளூஷன், அதுல சவுத் இந்தியா தான் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி இந்த ஐஏஎஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இண்டஸ்ட்ரியல் இன்க்ளூஷன் ஸ்கோர், அதுல பெங்களூர், மும்பை அடுத்து வருகிறது. அதற்கடுத்து மூன்றாவதாக சென்னை வருகிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கையில பெங்களூர் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கடுத்து சென்னை, மூன்றாவதாக மும்பை, அப்படித்தான் வருது. அப்புறம் ஹைதராபாத், புனே, இதுதான் இதனுடைய ரேங்கிங். இது வந்து ஒரு ஒரு நகர் நகராக பெண்களை எப்படி ஏற்றுக்கொள்கிறது ஒரு சமுதாயம், அதே மாதிரி அங்குள்ள தொழிற்சாலைகள் எப்படி அவங்கள வந்து மதிக்கிறாங்க, ஏத்துக்கிறாங்க, அவங்களுக்கான பொசிஷன் அங்க என்ன இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு தனியார் நிறுவனம் செய்தது. இது நிச்சயமா ஓரளவு கரெக்டா இருக்கும்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா முதல் பத்துல பாத்தீங்கன்னா வந்து பெங்களூர், சென்னை, மும்பை மூன்று, அதற்கடுத்தது ஹைதராபாத், புனே, கொல்கட்டா, தென் அகமதாபாத், டெல்லி, குர்கிராம், கோயம்புத்தூர் வருது. இதுல பத்தாவதாக கோயம்புத்தூர் வருது. ஸோ தமிழ்நாட்டில இருந்து சவுத்ல பாத்தீங்கன்னா அஞ்சு சிட்டில வந்து நாலு சிட்டி வந்து இந்த சிட்டி இன்க்ளூஷன் ஸ்கோர்ல வருது சவுத்ல, Coimbatore, Bangalore.
Okay sir.
So நல்ல விஷயமா தான் அதை நான் பாக்குறேன்.
ஆ சார், நம்ம எக்கனாமிக் இந்த பொருளாதார ரீதியா நம்ம பார்க்கும்போது பெண்களினுடைய பங்களிப்பு ஒரு தொழிற்சாலையிலேயே இதுல வேலையில வந்து அதிகமா இருக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள், நல்ல சைனை காட்டுது சார்?
நிச்சயமா இப்ப டைட்டன் மாதிரி நிறுவனங்கள்ல மிகப்பெரிய அளவுல அவங்களுடைய பங்களிப்பு இருக்கு. நீங்க டைட்டன் வாட்சஸ் ஃபேக்டரி போனீங்கன்னா எங்க பார்த்தாலும் பெண்களா இருப்பாங்க பல இடங்கள்ல. அந்த மாதிரி பல நிறுவனங்கள்ல நீங்க பார்க்க முடியும்.
ஓ.
சோ இது வந்து ஒரு குடும்பத்துல இரண்டு, ஒன்று அவங்களுக்கு ஒரு பொருளாதார சுதந்திரத்தை கொண்டு வருகிறது. அந்த பொருளாதார சுதந்திரம் இல்லாததன் காரணமாக அவங்க அவங்க வந்து அதில் பாதிக்கப்பட்டது, அதெல்லாம் இப்ப ரிமூவ் ஆகும். ஒரு ஒரு மேஜர் பார்ட் அதுல ரிமூவ் ஆகுது. அவங்க நினைச்சதை ரொம்ப அவங்களுக்கு ஒரு அடிப்படையான சில விஷயங்களை அடுத்தவங்களை நாடி இல்லாமல் நம்பி இல்லாமல் அவங்களால செய்ய முடியும். ரொம்ப முக்கியமா பொருளாதாரம், நீங்க சமுதாய ஒரு அது ஒரு பக்கம், பட் பொருளாதாரம் அப்படிங்கிற அடிப்படையில பாத்தீங்கன்னா டபுள் ஏர்னிங் ஃபேமிலிஸ் அதிகரிக்க அதிகரிக்க மிடில் கிளாஸ்ல, ஏன்னா இதெல்லாம் மிடில் கிளாஸ்ல தான் அதிகம், லோயர் மிடில் கிளாஸ்லயும் மிடில் கிளாஸ்லயும் அதிகரிக்க அதிகரிக்க இவர்கள் தேவை அதிகம் உள்ளவர்கள், தேவையும் அதிகம் உள்ளவர்கள் இருக்கிறதுனால இந்த பணம் சேமிப்புக்கு போறதை விட கட்டாயத்தின் அடிப்படையில் செலவுக்கு அதிகமா வரும். அப்ப அந்த தொழிற்சாலைகள், பொருள் உற்பத்தி, பொருளாதாரம் அப்படிங்கிற வளர்ச்சிங்கிறது அதிகமாக இருக்கும். சோ அந்த விதத்துல டபுள் ஏர்னிங் ஃபேமிலிஸ் பெண்கள் வேலைக்கு போறது, அவங்க சம்பாதிக்கிறதுங்கிறது நிச்சயமாக அது வந்து ஒரு ஒரு விதத்துல வந்து நல்ல விஷயம் தான் பொருளாதாரத்தை பொறுத்தவரை. சமுதாயத்தை பொறுத்தவரை குடும்ப சூழல் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வருது. அதுல நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை தாண்டி வர வேண்டும்.
ஓகே சார், பெண்களுடைய பங்களிப்பு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க சார். சார், இன்னொரு நியூஸ் ஒன்று பார்த்தோம் சார்.
ஆமா
நாலரை கோடி டிமேட் அக்கௌண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து அதிகமா இல்லை இது எந்த அளவு சார் இது இது எப்படி கம்பேர் பண்றது நம்ம?
ஆமா இல்ல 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 நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இப்ப போன வருஷம் மட்டும் பாத்தீங்கன்னா நாலு கோடி அறுபது லட்சம் டிமேட் அக்கௌண்ட் ஓபன் ஆயிருக்குங்கிறத பாக்குறோம். இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா, அதாவது கோவிடுக்கு முன்னாடி நாலு கோடிக்கு கீழே தான் இருந்தது நம்பர் ஆஃப் டிமேட் அக்கௌண்ட், நாலு கோடி கூட கிடையாது.
ஓ.
இந்த நாலு அல்லது ஐந்து வருஷத்துல பாத்தீங்கன்னா அந்த இருந்து மூன்று மடங்குக்கு மேல, கிட்டத்தட்ட நாலு மடங்குன்னு சொல்லலாம். ஏன்னா பதினெட்டரை கோடி இப்போ. சோ அந்த அளவுக்கு வந்திருக்குது அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல டெபாசிட்டரிஸ் ஆக்ட் பாஸ் பண்றாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் அதை கட்டாயமாக்குறாங்க.
ம்.
ஆனா கட்டாயமாக்கப்பட்ட பிறகு அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு பெரிய வளர்ச்சி இல்லை.
ம்.
இருபது ஆண்டுகள் கழித்து கூட அது நாலு கோடி தான் இருந்தது.
ம்.
நூத்தி ஐம்பது கோடி நூத்தி நாற்பது கோடி நம்ம பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பது கோடி ஹவுஸ் ஹோல்டு, முப்பத்தஞ்சு கோடி கோடி நாற்பது கோடி ஹவுஸ் ஹோல்ட்ஸ் இருக்கிற இடத்துல வெறும் நாலு கோடி டிமேட் அக்கௌண்ட் கூட இல்லாத சூழல் இருந்தது ஐந்து ஆண்டுகள் முன்பு வரை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதினெட்டு கோடி டிமேட் அக்கௌண்ட்டை தாண்டி இருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு welcome இதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது குறிப்பிட்ட சிலர்ட்ட மட்டும் இருக்கும் பொழுது கான்சென்ட்ரேஷன் ரிஸ்க்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. அவங்களே அதை மேனிப்புலேட் பண்ணலாம், ஈஸியா வந்து மேல கொண்டு போகலாம், ஈஸியா கீழே இறக்கலாம், அல்லது நம்மளை த்ரெட்டன் பண்ணலாம். இந்திய பொருளாதாரத்தையே அந்த நிறுவனங்களை, அந்த பைனான்சியல் சிஸ்டம் த்ரெட்டன் பண்ணலாம், எஃப்ஐஎஸ். அதெல்லாம் இல்லாமல் ஒரு பிராட் பேஸா இருக்கும் பொழுது, கோடிக்கணக்கான ஒரு பங்கு இருக்கும் பொழுது, ஒரு தனிநபரோ ஒரு சில பேரோ சேர்ந்து கொண்டு அதை ஆட்டு வைக்கிறதோ அல்லது அதை இது பண்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். முடியாதுன்னு நான் சொல்லல, கடினம், ரொம்ப கடினம். அதனால அதை தாண்டி இன்னைக்கு ஒரு வலுவான ஸ்திரமான, இன்னைக்கு எஃப்ஐஎஸ் விற்கிற சேல்ஸுக்கு பாத்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கணும். அந்த அளவுக்குலாம் இந்திய பங்குச்சந்தை வீழ்த்திருந்தால் கூட இந்த எட்டு பர்சன்டோ whatever it is, but அது மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கல. இந்த சேல்ஸுக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தா எஃப்ஐ இவ்வளவு வித்திருந்தாங்கன்னா பங்குச்சந்தை இந்நேரம் வந்து பதினெட்டாயிரத்துக்கு நிப்டி வந்திருக்கும், சென்செக்ஸ் அறுபதாயிரம் ஐம்பத்தாயிரம் வந்திருக்கும். ஆனால் வராததுக்கு காரணம் உள்ளூர்ல உள்ளூர் முதலீட்டாளர்கள் இந்தியா மீது, இந்திய பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை வைத்து முதலீடு செய்யறதன் காரணமாகத்தான், இவ்வளவு பேர் வந்திருக்கிறதன் காரணமாகத்தான் இந்த வீழ்ச்சிங்கிறது மட்டுப்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. யாரும் இன்னைக்கு நம்மளை வந்து ஒரு வெளிநாட்டு நிறுவனமோ வெளிநாட்டு அமைப்போ, இந்த ஜார்ஜ் சோரோஸ் எல்லாம் வந்து நிறைய பேசுறாரு, இந்த மாதிரி ஆட்கள் நம்மளை மிரட்ட முடியாத ஒரு சூழலை நம்ம எட்டி இருக்கோம்னா அதுக்கு இந்த சிறு முதலீட்டாளர்கள் பெரிய அளவுல பங்குச்சந்தையை நோக்கி வந்திருப்பது. அதே சமயத்துல அவங்களை பொறுப்போட காப்பாற்ற வேண்டிய கடமை அரசுக்கு, SEBI க்கு, பங்குச்சந்தைகளுக்கு, டெபாசிட்டரிஸுக்கு, கமாடிட்டி சந்தைகளுக்கு, அதே மாதிரி நம்மை போன்றோருக்கும் இருக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து இதுல பத்து கோடி பேருக்கு மேல முதல் தலைமுறையா பங்குச்சந்தைக்குள்ள வந்திருப்பாங்க. இது நாலு ஆண்டுகள் ஏற்றத்தை மட்டுமே பார்த்திருப்பாங்க. ஆனால் இப்ப நாலு மாதம் தொடர்ந்து இறக்கத்தை பாக்குறாங்க. இது இன்னும் நாலு மாதமோ எட்டு மாதமோ ஒரு வருஷமோ கூட தொடர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அப்ப அவங்க பய பயப்படக்கூடாது. பேனிக் ஆகிறாங்களா, இது இறங்குறத வாய்ப்பா பாக்குறாங்களா, அல்லது இறங்குறத பார்த்து பயப்படுறாங்களா அப்படிங்கறதுலாம் ரொம்ப முக்கியம். அதுக்கான ஒரு ஒரு இன்வெஸ்டர் எஜுகேஷன் அப்படிங்கிறது செய்ய வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கு. கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்ற மாதிரி இண்டிவிஜுவல் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நமக்கு இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், செய்வோம் இன்னுமே.
நீங்க சொன்ன மாதிரி சார், முதலீட்டாளர்களுக்கு தொடர்ந்து நம்ம எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் சார் நம்ம ஷோ மூலமா.
ஆமா, சரி.
சார், அடுத்து வந்து இந்த ஐபிஓக்கள் பத்தி அஹ், சொல்லலாமா சார்? புதுசா ஐபிஓக்கள்லாம் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கதா தகவல் வந்திருக்கு.
ஆஹ் ஆமா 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 ஏற்கனவே இப்ப இந்த ஸ்டாண்டர்ட் கிளாஸ் ஐபிஓன்னு ஒண்ணு வந்தது. அது கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ரெண்டு மடங்கு நூத்தி எண்பத்தி ரெண்டு மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்குது.
ஆ. ம்.
ஸோ அது ஒரு பயங்கரமான ஒரு ஒரு இது வந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. அதற்கடுத்து லக்ஷ்மி டென்டல்னு ஒரு நிறுவனம், அதனுடைய ஐபிஓ ஜனவரி பதிமூன்றாம் தேதி துவங்குகிறது. பங்கு ஒன்றின் விலை குறைந்தபட்சம் நானூத்தி ஏழு, அதிகபட்சம் நானூத்தி இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். பட் புதிதாக SEBI வந்து ஒரு இரண்டு மூன்று ஐபிஓஸுக்கு அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. அதுல மிக முக்கியமாக சென்னை சேர்ந்த நிறுவனம் Casagrand Premier, அந்த Casagrand அந்த நிறுவனத்திற்கு கட்டுமான சந்தையை சேர்ந்தவர்கள் அவங்க பில்டர்ஸ். அதே மாதிரி டாக்டர் அகர்வால் ஹெல்த் கேர் இந்த நிறுவனம், இது போக இன்னும் இரண்டு நிறுவனங்களுக்கும் அனுமதி கொடுத்திருக்காங்க. இவங்க இந்த எந்த விலைக்கு இந்த பங்குகள் எப்படி வரப்போறாங்கிறத நம்ம இனிமே பொறுத்திருந்து பார்க்கணும். Casagrand பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து ரெண்டு ரூபா ஃபேஸ் வேல்யூ ஷேரு ஆயிரத்தி நூறு கோடி பங்குச்சந்தையில் ரைஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அதுல ஆயிரம் கோடி ஃப்ரெஷ் இஷ்யூ, நூறு கோடி வந்து ப்ரொமோட்டருடைய ஷேர்ல ஒரு சிறு பகுதியை அவர் விற்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப வருஷமா இங்க சமீப காலமாக நம்ம உங்களுக்கு தெரியும், இவங்க இந்த இந்த கேள்விப்பட்ட நிறுவனமாகத்தான் இருக்கும்.
ஆமா சார்.
ஆமா, இந்த மாதிரி பல நிறுவனங்கள் அடுத்தடுத்து வர இருக்கிறத பாக்குறோம். நம்ம வரக்கூடிய நாட்கள்ல அதை பத்தி நம்ம பேசலாம்.
சார், ஒரு ஷேர் நூத்தி எண்பது மடங்கு வந்து சப்ஸ்கிரைப் ஆயிருக்குன்னு சொன்னீங்க இல்லையா சார்? அது வந்து அடிப்படைய பார்த்து வாங்குறாங்களா?
ஆமா,
இந்த நிறுவனம் எப்படின்னு பார்த்து வாங்குறாங்களா? இல்ல குறுகிய காலத்துல ஒரு லாபம் சம்பாதிக்கலாம்னு அதிகமா வாங்குறாங்களா? இது இவ்வளவு அதிகமா இருக்கே சார்.
இல்ல, இரண்டும் சேர்ந்து தான் இவ்வளவு மடங்கு வருகிறது. பட் சி குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிட்டர்ஸ் சொல்றோம், கியூஐபின்னு. அவங்க எல்லாம் மிகப்பெரும் முதலீட்டாளர்கள், நிறுவனங்கள் நிறைய ஆராய்ச்சி செய்து தான் போடுறாங்க. அவங்களே முன்னூத்தி முப்பத்தோரு மடங்கு இதுல போட்டிருக்காங்க. நூத்தி எண்பத்தி ரெண்டுன்னு சொன்னா கூட ரீட்டைல் கம்மி, பட் இவங்க முன்னூத்தி முப்பத்தி ஒரு மடங்கு போட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதே மாதிரி வந்து நான் இன்ஸ்டிடியூஷனல் Investors சொல்லுவோம், அவங்க இருநூத்தி அறுபத்தி ஏழு மடங்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
ம்.
ரீட்டைல் வந்து அறுபத்தி நாலு மடங்கு தான். ஓகே, நூத்தி எண்பத்தி ரெண்டுன்னு மொத்தமா ஆவரேஜா சொன்னா கூட ரீட்டைல் அறுபத்தி மூணு மடங்கு. ரீட்டைல் தான் வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணாம வெளியே காதுல கேட்கக்கூடிய செய்திகள், நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் போட்டார், எதிர்த்து வீட்டுக்காரர் போட்டார், அல்லது போனடோ போட்டு பணம் கிடைச்சது அப்படிங்கிற ஒரு எந்த விதமான அடிப்படை அந்த ரெடரிங் ப்ராஸ்பெக்டஸ் சொல்றோம் இல்லையா, டிராஃப்ட் ரெடரிங் ப்ராஸ்பெக்ட் நூத்துக்கணக்கான பக்கங்கள் அடங்கியது.
ம். ம். ம்.
SEBI SEBI யினுடைய இணையதளத்துல அது போடுறாங்க.
ம்.
எத்தனை பேர் ரீட்டைல் இன்வெஸ்டர் அதை டவுன்லோட் பண்ணி அதை நூறு, நூத்தி அறுபது, ஐநூறு பக்கம், இருநூறு பக்கம், முந்நூறு பக்கங்களை படிச்சு, ஏன்னா அந்த டிராஃப்ட் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ்ங்கிறது வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி படிச்சீங்கன்னா, இப்போ இவங்க ஸ்டாண்டர்ட் கிளாஸ் இண்டஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன், கிளாஸ் லைனிங் டெக்னாலஜின்னு இந்த கம்பெனி, இதை டவுன்லோட் பண்ணீங்கன்னா இந்த நிறுவனத்தை பத்தி மட்டும் இல்ல, அந்த துறை எப்படி இருக்கு, அந்த இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கு, அந்த செக்டார் எப்படி இருக்கு, அதனுடைய கடந்த கால வளர்ச்சி எப்படி, எதிர்காலத்துல அது எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் அதுல போட்டிருக்காங்க. பல அதுல பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப குறுகிய கால நோக்கில் இன்னைக்கு அப்ளை பண்றோம், நாளான்னைக்கு அலாட் ஆகும், அதுக்கு அடுத்த நாள் வித்துருவோம்னு போனோம்னா அது சரியான அணுகுமுறையா இருக்காது. அதுக்கும் சூதாட்டத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இல்லை. இந்த ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்ட் டவுன்லோட் பண்ணி ஒரு பாடம் படிக்கிற மாதிரி படிச்சாங்கன்னா அவ்வளவு விஷயங்களை கத்துக்க முடியும், நம்மளை நாமளே எஜுகேட் பண்ணிக்க முடியும். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, யாரோ கிளாஸ் எடுக்கிறாங்களா? யாருமே கிளாஸ் எடுக்க வேண்டாம். நீங்க முதல்ல அந்த ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ் ஒன்று படிச்சாலே போறோம், ஆனுவல் ரிப்போர்ட்டை படிச்சாலே போறோம், அவ்வளவு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய கேள்வி நியாயமான கேள்வி, கவலை அடிக்கக்கூடிய விஷயமா தான் தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். பட் ஆனா பெரும்பாலும் சந்தையில லாபம் கிடைக்கிறது. அப்ப நம்ம சொல்றது தவறுங்கிற மாதிரி தானே ஒரு முதலீட்டாளரை பொறுத்த வரைக்கும் இருக்கும். இது குறுகிய கால அடிப்படையில் அப்படித்தான் தோணும், நீண்ட கால அடிப்படையில நம்ம காஷன் பண்றோம், அப்படித்தான் அதை எடுத்துக்கணும்.
சார், அவ்வளோ பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையெல்லாம் வந்து படிக்கிறீங்களா சார்? எவ்வளோ படிப்பீங்க சார் ஒரு நாளைக்கு?
அப்படிலாம் இல்லை, நமக்கு எது வேணுமோ அதை மட்டும் தேடி தேடி எடுத்து படிக்கிறது. அதுல எதை படிக்கணும்னு நமக்கு தெரியும். நூத்தி இருநூறு பக்கத்தையும் நம்ம படிக்கிறது இல்ல.
ம்.
அதுல வந்து இண்டஸ்ட்ரியை பத்தி மட்டும் தெரிஞ்சுக்கணும். அந்த கம்பெனியை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னா அந்த இண்டஸ்ட்ரியை பத்தி இருக்கக்கூடிய அந்த ஒரு பதினைந்து இருபது பக்கங்களை ஒரு கிளான்ஸ் பார்த்துருவேன், எனக்கு புரியும். பர்டிகுலரா அந்த கம்பெனியை மட்டும் படிக்கணும்னா தான் டைம் ஆகும். அந்த செக்டாரை பத்தி படிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப டைம் ஆகாது, அதுல அவ்வளவு டீட்டெயில்ஸ் இருந்தா கூட. நிச்சயம்.
நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமா படிக்க கத்துக்கிறோம் சார்.
<laughs>
ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார்.
நன்றி.
மார்க்கெட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத.
சரி சரி, ஆமா, சந்திப்போம்.
தொடர்ந்து நாளைக்கு நிகழ்ச்சியில பேசுவோம் சார். நன்றி சார்.
ரைட், நன்றி.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.